ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ப்ளவுஸ்னோட நெக் பீஸ் எப்படி நம்ம அழகாக ஃபினிஷ் பண்ணி தைக்கலாம் அப்படின்றது. நெக் பீஸ் தைக்கிறதுல நிறைய மெத்தட் இருக்குது. இது வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி நெக் பீஸ் கனெக்ட் பண்ணி தைக்கணும் அப்படின்றதுக்கானது. நெக் பீஸ் தைக்காததுக்கு முன்னாடி நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன கழுத்து பகுதியில் அப்படின்ற அதுக்கான டிப்ஸு இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். கடைசியாக அந்த நெக் பீஸை முடிக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற டிப்பும் உங்களுக்கு இதில் இருக்குது. இப்போ இதுக்கு நெக் பீஸ் தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் துணி வேணும் எப்போவுமே. இதுதான் மீதி இருக்குது. இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணினதில் மீதி இருக்குது. இதில் இந்த பகுதி பார்த்திங்கன்னா இப்படி இருந்தால் இது நேர் பீஸு, இப்படி இருந்தால் இது கிராஸ் பீஸு. இந்த பகுதியில் தான் நம்ம வந்து கிராஸ் பீஸ் துணியாக வெட்டிக்கணும். இப்போது கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன் நான். கவனிச்சுக்கோங்க. கிராஸ் பீஸ்னோட அகலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ச்சில் எடுத்துக்கிறேன். சரிங்களா? கிராஸ் பீஸ்னோட அகலம் 1 இன்ச்சு. இது ஹெம்மிங் பண்ணுறதுக்கான கிராஸ் பீஸ். இதை எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கணும், முடிக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வரிசையில் உங்களுக்கு நான் தேவைப்படுற அளவுக்கு சொல்லித்தரேன். தேவைப்படுற அளவுக்கு துணி வெட்டிக்க எடுத்துக்கலாம். கழுத்து நல்லா அகலமான கழுத்து ப்ளவுஸு, அதனால் இதில் கொஞ்சம் நிறையா கழுத்து பீஸ் துணி ஜாஸ்தி தேவைப்படும். நம்ம இதை ஜாயின் பண்ணிக்குவோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை எல்லாத்தையும் நாளையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால், கிராஸ் பீஸை இங்கே பார்த்துக்கோங்க. இதுதான் நல்ல பக்கம். இதனோட நல்ல பக்கத்தையும் இதனோட நல்ல பக்கத்தையும் இந்த மாதிரி பெருக்கல் குறி மாதிரி இப்படி வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா இப்படி எடுக்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி வரும். இதுதான் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான மெத்தட். சரிங்களா? அந்த மாதிரியே நம்ம இருக்கிற 4 பீஸையும் பெருக்கல் குறி போட்ட மாதிரி கட் பண்ணி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா கழுத்தில் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். என்ன ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல செக் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். கிராஸ் பீஸ் எல்லாத்தையுமே நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது இந்த ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி எல்லாமே தச்சு ப்ளவுஸ் வந்து கழுத்து தைக்கிறதுக்காக ரெடியாக இருக்குது இது. சரிங்களா? கழுத்து தைக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஷோல்டர் இது எல்லாத்தையும் இப்படி கரெக்டாக வச்சு இதையும் இப்படி கரெக்டாக வைங்க. எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுட்டு இப்போது கழுத்தை நம்ம அப்படியே பிடிச்சி தைச்சிடக்கூடாது. இது ரெண்டும் கரெக்டாக இருக்குதா? இந்த கீழே இந்த பட்டி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நேராக வச்சுருங்க. இதையும் நேராக வச்சு கரெக்டாக இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த இடத்துல ஹூக் இது முடிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டாக இருக்கும். ரெண்டுக்குமே அளவு கரெக்டான அளவு இது. இப்போது இதில் இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ரவுண்டாக கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த கொஞ்சம் துணியை லைட்டாக பிசுறு கட் பண்ணி எடுத்துடலாம். இதை செக் பண்ணிட்டு தான் நீங்கள் கழுத்து எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணணும். இதை செக் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னாவே ஹூக் வைக்கும்போது மேலே கீழே ஏறத்தாழ வரும். ஹூக் வைக்கிற இடத்துல கரெக்டாக வராது. சரிங்களா? இப்போது இது ஜாயின் பண்ணி இருக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசுறுகள் இருக்கும். இந்த பிசுறுகளை லைட்டாக இப்படி கட் பண்ணி நேராக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துக்கிறோம். ஃபுல்லாகவே எல்லாத்தையும் இந்த பிசுறுகளை ரெண்டு சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் கட் பண்ணிட்டோம். இந்த பக்கம் சைடும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா பிசுறு இருந்தால் அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி கட் பண்ணி இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ஹூக் இருக்குது, இந்த பகுதி இது நல்ல பக்கம் பார்த்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. இது நல்ல பக்கத்தை எடுத்துக்கோங்க, இதுலேயும் நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்படி வச்சு தைக்கக்கூடாது. இப்படி இதுலேயும் நல்ல பக்கம், இதுலேயும் நல்ல பக்கம், இந்த ரெண்டும் ஒன்றா சேரணும். இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச் துணி எக்ஸ்ட்ரா இருக்கணும். இது மடக்கி கொடுக்கணும். இதை மடக்கி கொடுத்து எப்படி அந்த இடத்துல தையல் போடணுன்றதை அடுத்தடுத்து நான் லைனாக காமிச்சிக்கிட்டே வரேன். இது வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கான ஃபினிஷிங் இருக்கிறது. கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்படியே ஒரு 1/4 இன்ச்லேயே தையல் வரணும். ரொம்ப கழுத்து உள்ளே கொண்டுட்டு வந்துடக்கூடாது. இந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல இந்த துணியை இப்படி ஓப்பன் பண்ணி விடணும். சரிங்களா? ஒரே சைடு இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு தையல் கொடுங்க. அப்போது மடக்கு தைக்கும்போது பட்டையாக கெட்டியாக மொத்தமாக இல்லாமல் இருக்கும் அந்த இடம். அதே மாதிரி எல்லா இடத்துல ஜாயிண்ட் இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அதை நான் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது. இது வந்து இப்படியே மடக்கி தைக்காமல் இதை ரெண்டையும் ரெண்டு சைடு விரித்து விடணும். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இப்படி இந்த மாதிரி விரித்து விட்டிங்கன்னா பட்டையை மொத்தமாக இல்லாமல் இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ப்ளவுஸ் துணியை வச்சு தேய்ங்க. இப்படி கழுத்து ஃபுல்லுமாக இழுத்து பிடிக்காமல் ரொம்ப லூஸும் கொடுக்காம அழகாக அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு 1/4 இன்ச்சில் முடிக்கும்போதும் நம்ம ஹெம்மிங் பண்ணுற ப்ளவுஸ்க்கு ஒரு டெக்னிக் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி முடிச்சிங்கன்னா ஹெம்மிங் பண்ணுற ப்ளவுஸு ஹெம்மிங் நீங்கள் துணி கிழிய வரைக்குமே கூட கிழிஞ்சு வராது. அந்த மாதிரியான ஒரு மெத்தடு இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். சின்னதான ஒரு ட்ரிக்கு தான் எல்லாமே. சரிங்களா?
நம்ம இது வரைக்கும் கொண்டுட்டு வந்து முடிச்சாச்சு. இப்போது இங்கே மறுபடியும் இங்கே நம்ம ஜாயின் பண்ண இடத்துல எடுத்து இந்த துணியை இப்படி விரித்து எடுத்துக்கோங்க. விரித்து எடுத்துட்டு இதை இப்படி க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக கால் இன்ச்லேயே தையல் கொண்டுட்டு வாங்க. அப்படின்னு உங்களுக்கு விரலில் நீங்கள் விரலில் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த விரலில் தெரியும் உங்களுக்கு. நான் காமிக்கிறேன் இப்போது. இப்போ பாருங்கள், இதை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது கரெக்டாக இதை க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த விரலில் இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு உள்ளுக்குள்ளே தான் தையல் விழணும். இதுக்கு வெளியில் ப்ளவுஸ் மேலே வந்துடக்கூடாது, இதுக்குள்ளுக்குள்ளே வர மாதிரி. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தைச்சிட்டு காமிக்கிறேன். கரெக்டாக இப்படி வச்சு இப்படி ஃபோல்ட் பண்ணி இந்த தையல் வந்து இந்த தையலுக்கு உள்ளே வரணும். உள்ளே வரணும்னா எப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த தையல் கழுத்து ஜாயின் பண்ணினது இங்கே, இந்த தையல் இப்போ போட்டுட்டு வர்றது இங்கே. இந்த இடத்துல தையல் வராமல் இந்த இடத்துல தையல் வர மாதிரி தைச்சிட்டு வாங்க. சரிங்களா? அப்படியே கழுத்து ஃபுல்லுமாவே அதே போலவே இந்த ஓப்பன் பண்ணி நம்ம விரிச்சு விட்ருக்கிறதையும் ஃபோல்ட் பண்ணி மடக்கும் போதுமே விரித்த மாதிரியே வச்சு மடக்கி விடுங்க. உங்களுக்கு மொத்தமாக வராது. ஜாயின் பண்ணால் கூட மொத்தமாக இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்குமே ஃபுல் லென்த்து கிராஸ் பீஸும் ஜாயிண்ட் இல்லாமல் கிடைக்காது. அதுக்கெல்லாம் வந்து எல்லாருமே 1.5 மீட்டர் துணியும் எடுத்து தர மாட்டாங்க. நமக்கு இது கரெக்டான துணி தான் எடுத்து தருவாங்க. நம்ம தான் இருக்கிற பீஸுகளை வச்சு கட் பண்ணி தைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த லாஸ்ட்லேயும் கொண்டுட்டு வந்து முடிச்சிடலாம். முடிச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வருவோம். கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் மட்டும் வெட்டிட்டு மிச்சத்தை வெட்டி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிடலாம். இந்த துணியும் வெட்டிக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது இதையே உள்ளே இப்படி மடக்குங்க. உள்ளே இப்படி மடக்கிடுங்க. அடுத்தது இந்த 1/4 இன்ச் பட்டையாக தைச்சிருக்கிறத இந்த பக்கமாக உள் பக்கமாக மடக்குங்க. மடக்கி இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கெட்டி தையல் போடணும். அப்படியே சும்மா நீங்கள் பாட்டுக்கு லாங் ஸ்டிச் போடக்கூடாது. இந்த இடத்துல கரெக்டாக கெட்டி தையல் போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ நீங்கள் லாங் ஸ்டிச் எடுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டே வரேன். லாங் ஸ்டிச்சு முடிக்கும் போதும் காமிக்கிறேன். இப்போது நம்ம லாங் ஸ்டிச் போடுறோம். எதுக்கு நட்ட நடுவில் லாங் ஸ்டிச் போட்டு வர்றேன் நான்? ஏன் லாங் ஸ்டிச் போடுறேன் அப்படின்னா, இது நம்ம ஹெம்மிங் பண்ணுற ப்ளவுஸு. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஹெம்மிங் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த லாங் ஸ்டிச்சை பிரித்து எடுத்துடலாம். ஏன்னா ஹெம்மிங் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா துணிகள் இருந்துச்சுனாலும் அப்படியே கட் பண்ணிக்கிட்டு வந்துடுங்க.
இங்கே பாருங்கள், இப்படியே நம்ம லாங் ஸ்டிச் போட்டு கொடுக்கறதுனால இங்கே போட்டிருக்கேன், இதில் தெரியுதா? அவங்க கீழே எம்மிங் பண்ணிவிட்டு இந்த தையலை பிரித்து விட்டுருவாங்க. இங்கே நம்ம ஸ்ட்ராங்காக தையல் கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்க சரியாக நல்லா முடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த இடம் எப்போவுமே பிரிஞ்சு வராது. துணி கிழிஞ்சா கூட பிரிஞ்சு வராது இந்த இடத்துல. அதே மாதிரி முடிக்கிற இடத்துலையும் எந்த மாதிரி முடிக்கிறேன்னு பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஹெம்மிங் பண்ணுற மாதிரி லைனிங் துணியாக இருந்தாலும் சரி, ப்ளைன் துணியாக இருந்தாலும் சரி, ஹெம்மிங் பண்ணுற மாதிரி தைக்கிறதுக்கு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி தைங்க. கழுத்து ஃபினிஷிங் வந்து செமையாக நல்லா இருக்கும். கரெக்டாக நம்ம 1 சென்டிமீட்டர் கட் பண்ணணும். துளி கூட பட்டையாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் வந்திருக்கு. இங்கேயும் 1/4 இன்ச் விட்டு மீதி இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இதை ஃபஸ்ட்டு உள்ளே மடக்கிறோம், அதுக்கடுத்து இதையும் உள்ளே மடக்கிறோம். இப்படியே கொண்டு வந்து லாங் ஸ்டிச் கொண்டுட்டு வந்துட்டு நிறுத்திக்கலாம். இந்த இடம் வரும்போது லாங் ஸ்டிச்சை கொண்டு வந்து நிறுத்திட்டு மறுபடியும் சின்ன தையலுக்கு போங்க, மடக்கி விட்டு கெட்டி தையல் போடுங்க. அப்போது நம்ம தொடங்குற இடத்துலையும் கெட்டி தையல் போட்டிருக்கோம், முடிக்கிற இடத்துலையும் கெட்டி தையல் போட்டிருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்போவுமே இது ஹெம்மிங் பண்ணிங்கன்னு சொன்னால் பிரிஞ்சு வராது. ஹெம்மிங் பண்ணினதுக்கப்புறமா இந்த லாங் ஸ்டிச்சை அவங்க பிரித்து எடுத்துருவாங்க ஹெம்மிங் பண்ணுறவங்க. ஓகேங்களா? இந்த கழுத்து ஃபினிஷிங் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.